Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to hanzi's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிம்பிளான சிக்கன் டெவில் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியும் கூட. அதுவும் சில பேர் சிக்கன் கறி பெருசாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு தான் இந்த ரெசிபி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். விருப்பம் இல்லாதவங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. அந்த ரெசிபியை தான் இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளாக பார்க்க போகிறோம். வாங்க என்னோடய ஸ்டைலில் எப்படி சிக்கன் டெவில் செய்கிறேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு கிலோ சிக்கன் தான் எடுத்திருக்கேன். அதுவும் லெக் பீஸாக பார்த்து தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி பீசஸ் விருப்பமோ, போன்லெஸ், போனோட இல்லை லெக் பீஸ் எந்த மாதிரி விருப்பமோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லாவே மஞ்சத்தூள் எல்லாமே போட்டு நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டேன். க்ளீன் பண்ண சிக்கன் எல்லாத்தையுமே ஒரு கடாயில் போட்டிருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறேன். அதோட ஹாஃப் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் அதையும் சேர்த்துட்டு ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, நாலஞ்சு மிளகு சேர்த்திருக்கேன். அதோட ஹாக்கப் அளவு தண்ணியும் சேர்த்துக்கிறேன். சிக்கன்லேருந்தே நமக்கு நிறைய தண்ணி வரும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியையும் சேர்த்துட்டு மூடி வச்சு இதை நல்லாவே நம்ம குக் பண்ணிக்கணும். டென் மினிட்ஸ் குக் பண்ணியிருந்தேன். சிக்கனோட தண்ணி எல்லாமே வற்றி சிக்கன் நல்லாவே குக் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு முறை நல்லா கிளறிட்டு இப்போ நம்ம ஆயில் சேர்த்துக்க போகிறோம். இந்த சிக்கனை லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃப்ரை பண்ணுறதுக்காக ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயிலை சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். சிக்கனில் ஆயில் சேர்க்கும்போது கொஞ்சமும் தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சுன்னா சிக்கன் வந்து ஃப்ரை ஆகாமல் அவிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ தண்ணி எல்லாமே நல்லா வத்தினது ஆயில் சேர்த்து இந்த மாதிரி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகும் வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை ஆகியிருந்தாலே போதும். இந்த சிக்கனுக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா தான் இந்த டெவில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லாவே சிக்கன் இந்த அளவு ஃப்ரை ஆனதுமே இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூ வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். சிக்கன் ஃப்ரை பண்ண அதே ஆயிலில் ஒரு டீஸ்பூன் அளவு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லாவே பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஓரளவு வதங்கி வந்ததுமே அதில் கொஞ்சமாக கறிவேப்பிலை, கொஞ்சமாக ரம்ப சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பெரிய சைஸில் ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதோட மூணு பச்சை மிளகாய், மீடியம் சைஸ் ரெண்டு கறி கொச்சிக்காயை இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதோட மூணு மீடியம் சைஸ் தக்காளியும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே வதங்கி வரத்துக்காக அரை டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்து நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம்.
இதோட சேர்க்குறதுக்காக ஒரு கரட்டும் கட் பண்ணி வச்சுருந்தேன், மறந்துட்டேன். ஸோ அதையுமே நான் சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸில் ஒரு கரட்டை இந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு நம்ம இது எல்லாமே நல்லா குக்காகி வரும் வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைகள் அதிகமாக மரக்கறி விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை நம்ம டெவில் பண்ணுறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சாப்பிட பழக்கினோம்னா கண்டிப்பாக அவங்க சாப்பிட்டு பழகிடுவாங்க. ஸோ நீங்களும் இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அப்படித்தான் ஆரம்பத்தில் செஞ்சேன். இப்போ ஐயா வந்து நல்லாவே வெஜிடபிள் எல்லாம் சாப்பிடுவாங்க. வெஜிடபிள் எல்லாமே நல்லா குக்காகி இந்த அளவு வதங்கி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவு சோயா சோஸ் சேர்த்துக்க போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கெச்சப், அதோட ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு கட்டர் தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. மசாலா பவுடர் எல்லாத்தையுமே சேர்த்து டூ டு த்ரீ மினிட்ஸ் நம்ம குக் பண்ணிக்கணும் லோ ஃப்ளேமில் வச்சு. அப்போ தான் அதோட பச்சை வாசனை எல்லாமே போயிருக்கும். நல்லா குக் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி சிக்கனை சேர்க்குறதுக்கு முன்னாடியே உப்பு உரப்பு எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்துட்டு சிக்கன் வந்து உடஞ்சிடாமல் மெதுவாக இந்த மாதிரி எல்லா மசாலாவுமே சிக்கனில் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு two to three minutes medium ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிவிட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்மளோட சிக்கன் டெவில் ரெடி ஆகிரும். மூடி வச்சு நீங்கள் டூ டு த்ரீ மினிட்ஸ் அப்படியே குக் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லாவே அந்த மசாலா எல்லாமே சிக்கனில் இறங்கும். இப்போ நம்மளோட சிக்கன் டெவில் ரெடி ஆகிட்டு பாருங்கள், நல்லாவே குக் ஆகிருக்கு. இது வந்து குட்டீஸ் எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். இந்த சிக்கன் டெவிலை தேங்காய் சோறோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.